ச்சே, எவ்வளவு ராத்திரி ஆகுது, தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த ராத்திரியில வெளிய போய் விளையாட கூட முடியாது. என்ன பண்றது? அட, வேம்பயர் மாஸ்க், அத போட்டுக்கிட்டு அக்காவை பயமுறுத்தலாம். செம்ம ஜாலியா இருக்கும்.
ஏ மோனிகா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு தூக்கம் வருது, என்ன தூங்க விடு.
நான் ஒண்ணும் மோனிகா இல்ல, நான் ஒரு வேம்பயர், நான் ஒரு வேம்பயர்.
ஆ? என்ன ஒண்ணும் பண்ணிடாத, என்ன ஒண்ணும் பண்ணிடாத. அம்மா, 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 அம்மா.
அட கடவுளே, இந்த பொண்ணுக்கு வாய் வலிக்காதா? எந்த நேரம் அம்மா அம்மான்னு கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விடுதா? என்ன விஷயம்?
அம்மா, என் ரூம்ல ரத்த கட்டி இருக்குமா?
இங்க பாரு, ரத்த காட்டேரி எல்லாம் நம்ம வீட்டுக்கு வராது. அதெல்லாம் சினிமால டிராமால தான். போய் படு.
அம்மா, நீங்க நம்பலனா என் ரூமுக்கு வாங்க, அதை காட்டுறேன்.
அது மாத்திரம் ரூம்ல இல்ல, என்கிட்ட செம அடி வாங்க.
நீங்க வாங்க.
எங்க எங்க இங்க வேம்பயர் இருக்கு? நீ எங்க?
அம்மா, இவ்வளவு நேரம் இங்கதான் வந்துச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையே.
இவ்வளவு நேரம் இங்க இருந்துச்சு, நம்மள பார்த்த உடனே ஓடி போச்சா?
அக்கா என்னாச்சு? என்ன தேடிட்டு இருக்க? அம்மா, நீங்க எங்க ரூம்ல என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
மோனிகா, நம்ம ரூம்ல வேம்பயர் இருந்தது, நீ பாத்தியா?
என்னது வேம்பயரா? நம்ம ரூம்லயா? நான் எதுவும் பாக்கலையே.
ஆமா, நீ ஒரு பெரிய ரத்த காட்டேரி, நீ இருக்கும்போது எந்த ரத்த காட்டேரி வரப்போகுது?
ஏய், இப்ப என்னத்துக்கு நீ அவகிட்ட சண்டைக்கு போற? தூக்கத்துல ஏதாவது பார்த்துட்டு பேய் பிசாசுன்னு வந்து தொல்லை பண்ண வேண்டியது. இன்னொரு வாட்டி வந்து தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ண செம அடி வாங்குவ. போய் படுப்போ.
அக்கா, நம்ம ரூமுக்கு உண்மையாவே வேம்பயர் வந்துச்சா அக்கா?
ஆமா ஆமா வந்தது. ஆனா அது என்ன பார்த்ததும் பயந்து ஓடிச்சு. சரியான ஒன்னா நம்பர் பயந்தாங்கோலி உன்ன மாதிரி. இன்னொரு வாட்டி அது வரட்டும், என்கிட்ட செம்மையா அடி வாங்க போகுது. சரி சரி, நீ வாய் மூடிட்டு படுக்கிறியா? எனக்கு தூக்கம் வருது, டிஸ்டர்ப் பண்ணாத.
என்னது, பேய பார்த்தா பயம் இல்லையா? அது திரும்ப வந்தா அடிச்சிடுவியா? இரு இரு, உன்னை திரும்ப நான் பேய் மாஸ்க் போட்டு பயம் காட்டுறேன். ஏ, எழுந்துடு. என்ன நல்லா தூங்கிட்டியா? உனக்கு என்ன பார்த்தா பயம் இல்லையா? இரு இரு, நான் உன்னை இப்பவே நாயா மாத்துறேன் பாரு.
ஐயோ, வேணாம் வேணாம் வேணாம், என்ன நாயா மாத்திடாத. உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயம், எனக்கு ரொம்ப பயம்.
ஓ, உனக்கு என்ன பார்த்தா பயம் இருக்குதா?
ஆமா.
அப்பனா போய் cool drinks, bread, juice, pizza, burger, French fry எல்லாம் எடுத்துட்டு வா போ.
சரி சரி சரி.
நல்லா பயந்துட்டா.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாய் திறந்து பேசு, பேசாம கம்முன்னு நிக்கிற. ஆமா, உன்னை தூங்க தானே சொன்னேன், கிச்சன்ல வந்து உருட்டிட்டு நிக்கிற.
அம்மா, மறுபடியும் அந்த வேம்பயர் வந்துருச்சுமா.
ஐயோ, இந்த பொண்ணுகிட்ட பெரிய தொல்லையா போச்சு. பேய் பிசாசுன்னு தூங்க விடாம தொல்லை பண்ணுதே.
அம்மா, இந்த வாட்டி வந்து என்ன ரொம்ப பயப்படுத்தி சாப்பிடறதுக்கு snacks, chips, bread, jam, butter எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்லுதுமா.
இங்க பாரு, ராத்திரில இந்த மாதிரி உளறி இருக்காத, பேசாம போய் படு.
ஐயோ அம்மா, உண்மையிலேயே ரூம்ல இருக்கு. இந்த வாட்டி நீங்க கண்டிப்பா வந்து பாருங்க.
இங்க பாரு, நான் வரமாட்டேன். போன வாட்டி அப்படித்தான் கூப்பிட்டு என்னை ஏமாத்தினேன். ஒழுங்கா போய் படு போ.
இல்லம்மா, இந்த வாட்டி உண்மையிலேயே இருக்கு. நீங்க வாங்க, கண்டிப்பா நீங்க பாப்பீங்க.
சரி வா.
வாங்க வாங்க வாங்க, அங்க பாருங்க எப்படி உட்கார்ந்து இருக்கு.
ஐயோ, என்ன அக்கா அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டா? சரி சரி, சமாளிப்போம்.
ஏய், யார் நீ? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் சொல்லு.
நான் வேம்பயர், நான் வேம்பயர். உங்க எல்லாரையும் நான் சாப்பிட போறேன்.
ஓஹோ, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். நீ போய் அந்த பேட்டை எடுத்துட்டு வா. சீக்கிரம் எடுத்துட்டு வா. இங்க ஒருத்தருக்கு பூசை வைக்கணும்.
ஐயோ, பூசையா பயங்கரமா இருக்குமே.
என்னம்மா?
ஐயோ அம்மா, வேணாம் வேணாம்மா, என்ன அடிச்சிடாதீங்கம்மா. நான் ஒன்னும் ரத்த கட்டரியும் இல்ல, வேம்பயரும் இல்ல. நான் மோனிகாமா, மோனிகா உங்க பொண்ணு.
அட கடவுளே, இந்த அக்கா தங்கச்சிங்க சண்டைக்கு நடுவுல நம்ம தலை உருளுதே.
ஏ மோனிகா, நல்லா தூங்கிட்டு இருந்த என்ன வேம்பயர் வேஷம் போட்டு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வர சொல்லி என்ன வேலை வாங்கிட்டல. இப்போ உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ அக்கா, வேணாம், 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 வேணாம்.